மிதுனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. மிதுனம் ராசி நண்பர்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை இந்த பிரபஞ்சம் கொடுத்தது என்ன, இந்த பிரபஞ்சம் கொடுக்கப் போவது என்ன, இதுதான் என்ற தலைப்பில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மிதுனம் ராசி நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடிய ராசி தைரிய வீரிய ராசி, முயற்சி ராசி, வெற்றி ராசி, தன்னம்பிக்கை உடைய ராசி, தம்பி உடைய அண்ணன் படைக்கு அஞ்ச மாட்டான் என்று சொல்லக்கூடிய ராசி. ஒரு அண்ணனுக்கு இளைய சகோதரன் இருந்தால் தனக்கு தம்பி உறுதுணையாக இருப்பான் என்ற தைரியத்தில் அவன் எந்த ஒரு எதிரியையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பான் என்று சொல்லக்கூடிய ராசிதான் இந்த மிதுன ராசி. ஒரு ஆணையும் பெண்ணையும் திருமண பந்தத்தில் இணைக்கின்ற பொழுது அவர்கள் கணவன் மனைவி ஆகின்றார்கள். இந்த கணவன் மனைவி தன்னுடைய வாழ்நாளில் இணைந்து இன்பமாக வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த தாம்பத்திய உறவு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அந்த ஆணுக்கு தைரிய வீரியம் அப்படிங்கிறது இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ராசி தான் இந்த மிதுன ராசி. ஆணுக்கு மட்டுமல்ல, பெண்ணுக்கும் தான். ஆக தைரிய வீரியம் இருந்தால்தான் எந்த ஒரு செயலிலும் துணிச்சலாக இறங்கி வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. ஆக திருமண பொருத்தத்திற்கு இந்த மூன்றாம் இடம் பெரும் பங்கு வகிக்கின்றது. ஆகவே ஒரு திருமண காரியத்திற்கு பொருத்தம் பார்க்கின்ற பொழுது மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா என்று பார்க்க வேண்டும். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி தான் இந்த மிதுன ராசி. இந்த ராசியினுடைய அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் ஜோதிட சாஸ்திரத்தில் இரண்டு நிலைகளில் இருப்பார், இரண்டு குணங்களை கொண்டிருப்பார். அப்படி என்றால் இந்த மிதுன ராசியில் பிறக்கின்ற ஆண் பெண் இருவரும் ஆணாக இருந்தால் பெண்ணின் சாயலும் பெண்ணாக இருந்தால் ஆணின் சாயலும் நிச்சயமாக அவர்களிடத்தில் இருக்கும். ஆகவே இந்த புதன் அறிவுக்காரகன், வித்தைக்காரகன், கல்விக்காரகன், எதையுமே ஆழ்ந்து சிந்தித்து நுண்ணோக்கும் திறன் உடையவர் அப்படிங்கிறது இந்த புதன். இந்த புதனுக்கு இரட்டை குணங்கள் உண்டு அப்படிங்கிறதுனால இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இதை அலிகிரகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஒரு சின்ன விஷயம், ஒரு பதிவில் நான் புதனை பற்றி அலிகிரகம் என்று குறிப்பிட்டிருந்தேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கேள்வி கேட்டார். என்னங்க ஐயா, மிதுன ராசியில் பிறந்தால் அலியா என்று கேட்டார். நான் உடைந்து போனேன். ஐயா, நிச்சயமாக அர்த்தம் அதுவல்லையா, என் மனசுல பட்டுச்சு. அப்போ அவருக்கு நான் ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லி அந்த பதிலை இப்பயும் நான் சொல்லிக்கிறேனுங்க ஐயா. சிவபெருமான் தன் உடலின் இடப்பக்கத்தை பார்வதி தேவியாருக்கு கொடுத்து நாம் இருவரும் ஈருடல் ஓர் உயிர் என்று சொல்லி கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்குள் ஒருவர் அடக்கம் என்றும் பிரிவில்லை என்றும் சொல்லி அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தந்தார் அல்லவா? அந்த அர்த்த நாரீஸ்வரர் அப்படிங்கிறது என்னையா அர்த்தம்? ஆண் பெண் இணைந்த தத்துவம், ஆண் பெண் ஒன்றாக இருக்கக்கூடிய தத்துவம். அப்போ அந்த ஒரு உடலில் ஆணின் குணமும் பெண்ணின் குணமும் நிச்சயமாக இருக்கும். அதனால்தான் சிவபெருமானே அர்த்தநாரீஸ்வரராக வந்தார் அப்படிங்கிற விஷயம். இந்த விஷயத்தை நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் மனசு ஆறுச்சு. மிதுன ராசியை ஈருடல் ஓருயிர் ராசி என்று சிவபெருமானே சொன்னதாக நான் உணர்கின்றேன். இப்ப சொல்லுங்க ஐயா, இந்த மிதுன ராசியில் பிறந்த நண்பர்கள் தன்னுடைய வாழ்நாளில் இறுதி காலங்களுக்குள்ள நிச்சயமாக சிவபெருமானைத்தான் இஷ்ட தெய்வமாக வணங்கி வழிபடுவார்கள். இது இயற்கையாகவே இறைவன் கொடுத்த வரம் ஐயா. மிதுன ராசி நண்பர்களுக்கு இறைவன் கொடுத்த அற்புதமான வரம். அதனால்தான் இயற்கையாகவே அவர்கள் சிவனை வணங்கி வழிபடுகின்றார்கள். அவர்களுக்கு சிவபெருமான் என்றால் ரொம்ப பிடிக்கும். இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு சிவபெருமான் என்றால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இஷ்ட தெய்வமாக வணங்கி வழிபடுவார்கள். மனமுருகி வேண்டுவார்கள், கண்ணீர் மல்க வேண்டு வருவார்கள். எந்த தெய்வத்துக்கிட்ட போய் இவங்க வேண்டினாலும் இவங்க கண்ணுல இருந்து தண்ணீர் வராதையா. ஆனால் சிவபெருமான் முன்னாடி இவங்க உட்கார்ந்து வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு அப்பா அம்மா கிட்ட இருந்து ஒரு மகன் என்ன வேண்டுவானோ அது மாதிரி மனமுருகி வேண்டக்கூடிய நபர்கள் இந்த மிதுனராசி நண்பர்கள். இதுதான் ஐயா அந்த புதன் என்று சொல்லக்கூடிய அலிகிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த இதற்கு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ இப்பேற்பட்ட புதன் அப்படிங்கிறவர் ஜோதிட சாஸ்திரத்துல சிறப்பு மிக்கவர். அதனால்தான் புதன் கல்விக்காரகன், அறிவுக்காரகன், வித்தைக்காரகன், சகலகலா வல்லவன் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த புதன் இருக்கிறார். இந்த புதனுடைய சிந்தனையும் செயல்களும் ரொம்ப ரொம்ப ஒரு பர்ஃபெக்டா இருக்கும் ஐயா.
சுய உழைப்பு, சுய முன்னேற்றம், சுய சம்பாத்தியம், வாழ்நாளில் எல்லா விஷயங்களுமே எல்லா கரடுமுரடான பாதைகளையும் கடந்து வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த மிதுனராசி நண்பர்கள் இல்லையா? யாருடைய தயவும் இல்லாமல் உழைத்து சம்பாதித்து முன்னேறக்கூடிய நபர்கள், தன் கையை ஊண்டி தானே எந்திரிக்கக்கூடியவர்கள், எப்படிப்பட்ட கடினமான வேலைகளையும் கற்றுணர்ந்து அறிவால் மட்டுமின்றி அனுபவ அறிவாலும் செய்து முடித்து வெற்றி காணக்கூடியவர்கள் நீங்க மிதுனராசி நண்பர்கள். இதையும் சொல்லப்போனா இன்னொரு விஷயமும் சொல்லி ஆகணும். இந்த மிதுன ராசியில பிறந்த குழந்தைகள்கிட்ட ஒரு குணம் இருக்கும் ஐயா, பிறவியிலேயே ஒரு குணம் இருக்கும். அது என்ன தெரியுங்களா? இந்த மிதுன ராசி குழந்தைகள் சாப்பிட்டுட்டு இருக்க போது நாம போய் ஏதாவது எனக்கு கொஞ்சம் கொடு பாப்பா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா யோசிக்கவே யோசிக்காது. அந்த நிமிஷமே சாப்பிட்டுட்டு இருக்கிறத நம்ம கேட்டவங்களுக்கு உடனே கொடுத்துரும். அது யாரு கேட்டாலும் சரி, எவர் கேட்டாலும் சரி, உடனே தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறத எடுத்து அப்படியே கொடுத்துரும். அறியாத பாலக பருவத்திலேயே இரக்க குணம் கொண்டவர்கள், தானம் தர்மம் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற அந்த குணாதிசயத்தை வந்து பிறவியிலேயே காட்டி விடுகிறது இல்லையா? அந்த குழந்தை பருவத்திலேயே காட்டி விடுகிறது. அதனால் தான் இந்த மிதுனராசி நண்பர்கள் தன்னுடைய வாழ்நாளில் உயிர் உள்ளவரை உதவி செய்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இப்படிப்பட்ட அருமையான நண்பர்கள் தான் இந்த மிதுனராசி நண்பர்கள். தன் எதிரே உள்ளவர்கள் தன்னை பற்றி ஏதாவது கேட்டாலும் சொல்லிவிடுவார்கள். தன்னை பார்த்து கொண்டே இருந்தாலும் கூட ஏதோ நம்மக்கிட்ட ஏதோ கேட்குறாங்க போல தெரியும், ஏதோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள என்ன ஏதுன்னு கேட்காமலே போய் வழியை போய் உதவி செஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். இப்படிப்பட்ட நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலுமே எல்லா காரியங்களிலுமே வந்து யோசித்து தான் செயல்படுவீங்க. மற்றவங்களுக்கும் யோசனை பண்ணாமையே உதவி செய்வீங்க. தான தர்மங்களின் வழியாக புண்ணியத்தை தேடணும்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் செஞ்ச உங்களுக்கு அந்த புண்ணியத்தினுடைய அடிப்படையில் பலன்கள் என்ன கிடைக்குது? துரோகங்கள் தான் கிடைக்குது இல்லையா? ஆக இந்த ஈகை குணத்திற்கு என்ன கிடைக்குது? இரக்கப்பட்ட மனிதர்கள் தான் நட்பாக கிடைக்கின்றார்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இரக்கமற்ற மனிதர்கள், நல்ல மனிதம் அப்படின்னா என்னன்னே தெரியாது, நல்ல குணம்னா என்னன்னு தெரியாத மனிதர்கள் தான் இவங்க கிட்ட நிறைய இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனாலும் தன்னுடைய மனப்பான்மையிலிருந்து என்னைக்கும் தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறாதவங்க நீங்க.
இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பிறக்கின்ற பொழுதே செவ்வாய் திசையில் பிறக்கிறதுனால நிச்சயமாக எதையும் சாதிக்க முடியும் என்ற தைரியம் தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். செவ்வாய் முன்கோபக்காரன், தைரியக்காரன் அப்படிங்கிறது. அப்போ இந்த மிதுன ராசி மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லா துறையிலுமே சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க. இவங்க எந்த துறைக்கு போனாலும் சரி, அரசு துறையில் இருந்தாலும் சரி, அரசியல் துறையில் போனாலும் சரி, கட்டுமான துறையில் போனாலும் சரி, மெக்கானிக்கல் துறையில் போனாலும் சரி, கம்ப்யூட்டர் துறையில் போனாலும் சரி, இவங்க சாதிக்காதது ஒன்றுமே இருக்காது. அந்த அளவுக்கு சாதனை புரிவாங்க. நல்லா சம்பாதிப்பாங்க ஐயா, அருமையான சம்பாத்தியக்காரர்கள். ஆனால் அந்த சம்பாத்தியத்தை தான் எப்படி தனக்கு சேர்த்து வைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் அந்த இடத்துல கோட்டை விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இரக்க குணம். ஆக போர்க்குணம் இருக்கக்கூடிய இடத்துல இரக்க குணமும் இருக்குது. இந்த இரக்க குணத்தினால் மற்றவர்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இவங்க இருப்பாங்க ஐயா. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராகுவினுடைய திசையில் பிறக்கின்றார்கள். ராகு பகவான் ஒரு பேராசை கிரகம். வாழ்க்கையில் எல்லா பக்கங்களுமே எதுலேயுமே இறங்கி எதற்கும் ஆசைப்படு அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ஆசைப்படுவாங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லா விஷயங்களிலுமே தோக்கக்கூடாது, ஜெயிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற வெறியோடு அலைவாங்க. அப்படி அலைஞ்சாலும் இந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய நண்பர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறையில், ஐடி துறையில் நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. உலக அளவில் நிறைய இடங்களில் தொலைத்தொடர்புல வேலை செய்யவங்களும் இவங்க தான். இந்த தகவல் பரிமாற்றம் அப்படிங்கிறத நிச்சயமாக இவங்களாக தான் இருப்பாங்க. இதில் வேலை செஞ்சு லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க. ஆனால் லட்ச லட்சமாக சம்பாதித்தாலும் தனக்கான தேவைகளை வந்து அவங்க பூர்த்தி பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்க மாட்டாங்க. இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு பகவானுடைய திசையில் பிறக்கின்றார்கள். அதாவது இந்த குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நண்பர்கள் எதுலேயுமே அவசரப்படாமல் ஆத்மார்த்தமாக பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால தான் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவங்க இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். சிறந்த ஆசான்கள், சிறந்த நீதிபதிகள், சிறந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் இவர்களாகத்தான் இருப்பார்கள். இப்படி இவங்க எந்த துறையில் போனாலும் அந்த துறையே பளிச்சுன்னு மின்னும் ஐயா. இப்படியெல்லாம் மிதுனராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அவங்களுடைய துறையில வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர்கள் வெளியில் சாதித்ததை விட வெளியில் தனக்கான பட்டம் பதவிகளில் கொடிகட்டி பறந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துல ஒரு சுயநலம் இல்லாத ஒரே காரணத்தினால நிறைய இடங்கள்ல நண்பர்களாலும் சொந்த பந்தங்களாலும் ஏன் பிள்ளைகளால் கூட வெறுத்து ஒதுக்கப்படுகின்ற நிலைமையில இந்த மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வந்து விடுகிறார்கள். இது எப்படி ஐயா? அதாவது இந்த மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது தான் முக்கியமான இடம். இதுதான் வெளி வட்டார பழக்க வழக்க தொடர்பு அப்படிங்கிறது. இந்த இடத்தில் தான் உறவினர்கள், நண்பர்கள், கூட்டாளிகள், லைஃப் பார்ட்னர் எல்லாமே இதில் தான் அமையும். அப்போ இதில் அமைகிற போது என்ன ஐயா அப்படின்னு கேட்டால், இந்த மிதுன ராசிக்கு 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மாரகாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் வருகின்றார். ஆக இன்னைக்கு மிதுன ராசிக்காரவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த இடத்துல தான் பாதிக்கப்படுவாங்க. மற்ற எந்த இடத்துலையும் அவங்க பாதிக்கப்படவே மாட்டாங்க. மற்ற எந்த இடத்துலையும் பாதிக்கப்பட மாட்டாங்க. எல்லா விஷயங்களுமே வருமானத்தை ஈட்டக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே முன்னோடியாக இருப்பாங்க. ஓடி ஓடி சம்பாதிப்பாங்க. ஓடி ஓடி பணம் பொருள் சம்பாதிச்சு சொத்து சேர்க்கிற ஆசைகள் நிறைய இருக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் பாடுபட்டு சம்பாதிச்சு வச்சிருப்பீங்க. இப்படி சம்பாதிச்ச காசு பணத்தை தன்னுடைய எதிர்காலத்துக்காக தெரியாம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு குணம் மட்டும் உங்ககிட்ட வரவே வராது. அதை தான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், மிதுனராசி குழந்தை அப்படிங்கிறத பற்றி. அந்த குழந்தை கேட்ட உடனே கொடுத்துரும். அதே மாதிரி குணம், அந்த குழந்தை குணம் அப்படிங்கிறது இந்த மிதுன ராசிக்காரவங்கள்ட்ட இறுதி வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்குமே தவிர மாறவே மாறாது. பிறவி குணம். ஆக இப்பயும் பாருங்க, உங்களுக்கு யாராவது கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டார்கள் என்றால், உங்களை மன வருத்தப்படும்படியாக ஏதாவது நோவடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா மனசுக்குள்ள குழந்த மாதிரி தான் அழுவீங்க. மனசுக்குள்ள குழந்த மாதிரி தான் அழுவீங்க. ஒரு பெரிய மனுஷன் மாதிரி அழுகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குழந்த மாதிரி தேம்பி தேம்பி மனசுக்குள்ளேயே அழுதுட்டு மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சிருவீங்க. வெளியே தெரியாது. ஆனால் மற்றவங்களுக்கு என்ன தெரியும்? பாரு, இவ்வளவு பேசியும் கூட, இவ்வளவு திட்டியும் கூட, இவ்வளவு செஞ்சு துரோகம் பண்ணியும் கூட மற்றபடியும் பாரு அவன் சிரிச்ச முகமாகவே இருக்கிறாங்க அப்படின்னா அது இயல்பான குணம். புதன் அப்படிங்கிறவர் அதான் இரட்டை குணம் என்று சொல்லியாச்சு. சிரிக்கவும் செய்வாரு, சிந்திக்கவும் வைப்பாரு, அளவும் செய்வாரு, சிரிக்கவும் செய்வார். தனக்கு நேர்ந்த துன்பங்களையும் துரோகங்களையும் தனக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிட்டு அதை வெளியே காட்டிக்கிற மாட்டாங்க. அதனால புதன் அப்படிங்கிறவர் பிரதிபலிப்பாக காட்டுற போது சிரிச்ச முகமாக தான் காட்டுவார். அதனால தான் மிதுன ராசிக்காரவங்க எப்பவுமே சிரிச்ச முகமாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம்.
அப்போ உள்ள மட்டும்தான் அழுவும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அந்த அழுகிறதுக்கு காரணம் மிதுன ராசிக்காரங்களான நீங்கள் தான். உங்களை பற்றி சுயமாக சுயநலமாக சிந்திக்காத ஒரே காரணம் தான். அப்போ உங்ககிட்ட அந்த சுயநலம் அப்படிங்கிறது நிச்சயமாக வேணும் ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 35 45 வயசு, 35 முதல் ஒரு 45 வயசுக்குள்ளே ஒரு நல்ல முன்னேற்றத்தில் இருப்பீங்க. அந்த டயத்திலேயே உங்களை நீங்கள் கிடுக்குப்பிடி போட்டிருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 60 வயசுக்கு மேலே நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் ராஜா. மனம் நோகாமல் நல்ல இருக்கிறத வச்சு நாளொன்று வச்சு சகல சௌபாக்கியங்களோடு உங்களால் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கழிக்க முடியும் இல்லையா? அப்போ அந்த 35 வயசுல 45 வயசுக்குள்ளே நீங்கள் நல்ல காசு பணம் நிறைய சம்பாதிப்பீங்க. அந்த சம்பாதிப்பை கொண்டு போய் உங்களுக்குன்னு சேமிக்காமல் விட்டது தான் தவறு. அந்த நேரத்தில் தான் உங்ககிட்ட நிறைய பேர் நட்பு ரீதியாக உறவாடி இருப்பாங்க. அந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிற ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கும். அந்த நேரத்தில் தான் நீங்கள் எல்லாத்தையும் இந்தா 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 இந்தான்னு சொல்லி தான தர்மம் செஞ்சுருப்பீங்க. அந்த 45 வயசுக்குள்ளே எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெறும் ஆளாக வரக்கூடிய நிலைமையில் இருப்பீங்க. அப்போ தான் அந்த இடத்துல வந்து கடன் படக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த கடன் பட்டுட்டு அந்த அவருக்காக வாங்கி கொடுத்தேன் கடனாகி போச்சு, இவருக்காக வாங்கி கொடுத்தேன் கடனாகி போச்சு, பிள்ளைகளுக்காக கண்மண் தெரியாமல் செலவழிச்சேன் கடனாகி போச்சு, நிறைய சொத்து பத்து வாங்கி கொடுத்தேன் பிள்ளைகளுக்காக அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய கடன் படுவீங்க. இந்த கடன் படுறதுக்கு யார் ஐயா காரணம்? நீங்கள் தான். உங்களை நீங்களே வந்து யோசிக்காமல் செஞ்ச ஒரே காரணம் தான். அப்போ உங்களை நீங்கள் யோசனை பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் தேவையை பற்றி கொஞ்சமாவது யோசனை பண்ணியிருந்தீங்கன்னா, எதிர்கால தேவையை பற்றி கொஞ்சமாவது யோசனை பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால், இன்னைக்கு நீங்கள் அந்த அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ பாருங்க, கலத்தரம் அப்படின்னு சொல்கிற போது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், நிச்சயமாக நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன கேட்டாலும் உடனே கொடுத்துருவாங்க. நம்பிக்கை அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் அவங்களே ஆப்போசிட்டாக செயல்பட்டுருவாங்க. வாங்கிட்டு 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 கடைசியில் லாஸ்ட்டாக இன்னும் வேணும்னு கேட்குறது அவங்கக்கிட்ட ஒன்றும் இருக்காது, இனி கொடுக்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்றது அந்த இடத்துல அவங்களுக்கு பகை குணம் வரும், அந்த இடத்துல வாக்குவாதங்கள் வரும், அந்த இடத்துல பிரிவினைகள் வரும். இந்த பொருளாதாரத்தின் அடிப்படையில் நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படியே டவுன் ஆகிடும். இந்த இடத்துல அந்த காதல் கூட உடஞ்சி போகும். பொதுவாகவே இந்த மிதுன ராசியில் காதல் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலம்தான், ஒரு சொல்லப்போனால் ஒரு 3 வருடமோ ஒரு 5 வருடமாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த காதல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கசக்க ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துட்டு கடைசியில் உங்களுக்குன்னு ஒன்றும் இருக்காது. அப்போ அந்த தேவையை, உங்கள் தேவையை நீங்கள் கேட்குற போது அவங்களால கொடுக்க முடியாது, கொடுக்கவும் மாட்டாங்க. உடனே குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடும். அப்போ அந்த இல்வாழ்க்கையில் வந்து ஒரு துணையை தேர்ந்தெடுப்பது கூட வந்து கொஞ்சம் நீங்கள் சுய முயற்சி பண்ணுற போது அது சில மாற்றங்கள் வந்து வேறு மாதிரி போயிடும், எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் மூலமாக ஒரு திருமணத்தை நடத்தி கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவங்க ஒரு சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க.
புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆக இது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் உதவி செஞ்சுட்டு கடைசியில் நம்ம தவியாக தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்துடுவோம். அப்போ இந்த 45 வயசுக்குள்ளே நீங்கள் நிறைய பணம் பொருள் இழப்பீடு வந்துடும், நிறைய கடன் பட்டுருவீங்க. அந்த கடனை அடைக்க முடியாமல் இக்கட்டான சூழ்நிலை தவியாக தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இதற்கு காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிறத நீங்களே நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இது ஏன் அப்படிங்கிறது, இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இந்த வயதில் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக மிதுனராசிக்காரர்கள் தன்னை பற்றி யோசியுங்கள். யாரையுமே பெத்த பிள்ளைகளாக இருந்தாலும் பாசத்தை வந்து அளவாக வையுங்க. இந்த நம்மளுடைய பிள்ளைகளே பாசமாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய வரன்கள் அப்படிங்கிற அவங்க துணைகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். அவங்களால வந்து நீங்கள் ஏமாற்றப்படலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கெல்லாம் நீங்கள் தள்ளப்பட்டுருவீங்க. புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயமானாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை பண்ணுங்க. யோசனை பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதுங்க. வரும் காலங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கஞ்சத்தனம் பண்ணுங்க, கிடுக்குப்பிடி போடுங்க. உங்களை நீங்களே வந்து கிடுக்குப்பிடி போடுங்க. என்கிட்ட இல்லைன்னு சொல்லி பழகுங்க. நீங்கள் பணத்தை ஒழிச்சு வைங்க, அப்போ தான் நீங்கள் நல்லா வாழ முடியும். அப்போ தான் வருங்காலத்தில் வந்து நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே போனதுக்கப்புறம் உங்கள் பணத்தை எல்லாம் எல்லாமே உங்களுடைய பொருள் அத்தனையும் அவங்க எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தனி மரமாக தான் நின்றுருப்பீங்க. அப்போ தனி மரம் தோப்பாகுமா? ஆகாது. அப்போ அந்த மரம் தனித்து ஒரு காட்டில் நிற்கும், அது எந்த ஒரு ஆதரவும் இருக்காது. அப்போ இந்த ஆதரவு அப்படிங்கிறது நிச்சயம் நமக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம பேரில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ப்ராப்பர்ட்டிக்காக சுற்றி நிறைய ஒரு கூட்டம் வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அதுதான். இது ஒளிவு மறைவில்லாத ஒரு பேச்சு. இது வந்து தைரியமாக சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அனுபவ ரீதியாக நான் நிறைய மிதுனராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளை பார்த்துருக்கிறேன். பெற்ற பிள்ளைகள் கூட எங்களை கைவிட்டுட்டு போயிட்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லி தான் அழுக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவங்களுடைய வேதனைகளை கேட்கிற போது நமக்கே அவ்வளவு மனசு வேதனையாக இருக்கும். அப்படியெல்லாம் சொல்லி என்னுடைய ஜாதகத்தை பாருங்க ஐயா, எங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா அப்படின்னு. 60 வயதுக்கு மேல் ஒரு எதிர்காலத்தை பற்றி கேட்கிறார்கள் என்றால் அந்த எதிர்காலத்தை சிதைத்தவர்கள் யார் ஐயா? இவங்க கூடவே இருந்தவங்க தானே ஐயா. இந்த மிதுன ராசிக்காரவங்க கூட இருந்தவங்க தான் அவங்களுடைய எதிர்காலத்தை சிதைச்சிருப்பாங்க. அப்போ இந்த சிதைப்புக்கு காரணமான அவர்கள் தானே ஐயா பதில் சொல்ல வேண்டும். ஆக இப்போ அவங்க வந்து பதில் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிற பொழுது உங்களை நீங்களே நல்ல எது தேவை எது தேவையில்லை, இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் கட்டுக்கோப்பாக போகணும் வரணும்னு சொல்லி ஒரு நிர்பந்தம் பண்ணி வாழ கற்றுக்கொள்ளுங்க. அப்போ இப்போ நீங்கள் அந்த 60 வயதுக்கு மேலே இருக்கிற அந்த மிதுன ராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகள் படுகின்ற அந்த துன்ப நிலைகள் எல்லாம் உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் முன்னாடி இருக்கிறீங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இளைய மிதுன ராசிக்காரவங்க வந்து நிச்சயமாக உங்களை பார்த்து திருந்தணும் அப்படிங்கிறது தான். அப்போ உங்களை நீங்களே வந்து கிடுக்குப்பிடி போட்டு வாழுங்க. உங்களுக்குன்னு ஒரு காசு பணத்தை சேர்த்து வைங்க. உங்கள் பேர்லன்னு சொல்லி ஒரு சிறிய சொத்தாவது உங்கள் பேரில் வைங்க. ஆஃப்டர் ஒரு 10,000 ரூபாய் உங்கள் பேங்கில் உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த 10,000 ரூபாய்க்காவது கடைசி வரைக்கும் ஒரு புள்ள பார்க்கும். அப்பா பேரில் பணம் இருக்குது, அம்மா பேரில் பணம் இருக்குது. இதெல்லாம் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. பணம் ஒன்றுதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி பணம் இருந்தால்தான் பெற்ற தாயும் பெற்ற தந்தையும் கூட நமக்கு சுகமான சுமைகளாக மாறுகிறார்கள். அது எதுவுமே இல்லைன்னா அவங்க வெறும் பாரம் தான், இதை சுமக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பதிவின் மூலயமாக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் நிச்சயமாக உங்களை நீங்கள் உணர்ந்து, உங்களுக்கு தேவையை உணர்ந்து ஒரு கிடுக்குப்பிடி போட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான சேமிப்பை வச்சு வாழுங்க. எது கேட்டாலும் இந்தா இந்தான்னு சொல்லி தாராள மனப்பான்மையோட செய்யாதுங்க. அதாவது தானம் பண்ணணும், தனக்கு வச்சுக்கிட்டு தானம் பண்ணணும். இதை மிதுன ராசி நண்பர்கள் கண்டிப்பாக உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். இன்னும் மிதுன ராசியை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இன்னும் கோடான கோடி விஷயங்கள் இருக்குது ஐயா, அவ்வளவு சொல்லலாம். ஆனாலும் சில முக்கியமான விஷயங்கள் இதுதான். அப்போ எந்த சூழ்நிலையும் மிதுன ராசிக்காரவங்க பாதிக்கப்படாமல் பிற்காலத்தில் ஒரு சுகமான வாழ்க்கை வாழணும், வயதான காலங்களில் கூட நம்மளை யாரும் கைவிடக்கூடாது அப்படின்னா உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி நிச்சயமாக இருக்கணும். இதை மட்டும் மனசில் வச்சு கண்டிப்பாக மிதுன ராசிக்காரவங்க பயணிச்சிங்க அப்படின்னு சொன்னால் எதிர்கால வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு கைவிடப்பட்ட ஒரு காரணத்தினால்தான் சிவபெருமான் தான் நமக்கு துணைன்னு சொல்லி போய் சிவாலயங்களில் போய் உட்காந்துக்கிறோங்க இல்லையா? அப்போ இயல்பாகவே ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய விஷயம்தான். அதனால தான் இந்த மிதுன ராசிக்காரவங்க பாதிக்கப்பட்ட பின்பு தனக்குன்னு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் பண்ண தனிமரமாக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் சிவனே தஞ்சம் என்று சிவபெருமானை தஞ்சம் அடைகின்றார்கள் இல்லையா? அப்போதான் வந்து சிவபெருமானை மனமுருகி வேண்டி எனக்கு எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு மனமுருக வேண்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இயல்பாகவே மிதுன ராசியில்தான் சிவபெருமானுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது இல்லையா? அப்போ இந்த சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது இயற்கையாகவே இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு வந்துடும். இருந்தாலும் சில நேரங்களில் இவர்கள் மற்றவர்களால் கைவிடப்படும் பொழுது அவர்தான் இவர்களுக்கு கை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு தத்துவம் இவர்களுக்கு நிச்சயமாக இருக்குது ஐயா.
ஆக இவர்களுடைய உள் உணர்வு சொல்லும், சிவன்தான் நமக்கு, சிவன்தான் நம்மளை காப்பாற்றுவார், சிவன்தான் நமக்கு எல்லாமே, சிவன்தான் நமக்கு இறுதிக்கால வாழ்க்கை முழுவதும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சிவபெருமானை இறுக்கமாக பற்றி அவருடைய பாதங்களில் கிடந்து அவரை மனமுருக வேண்டி மந்திரங்களை சொல்லி போற்றி வழிபடுவார்கள். ஆக இப்படிப்பட்ட மிதுனராசிக்காரர்களை சொல்வதற்கு நிறைய வார்த்தைகள் புகழக்கூடிய வார்த்தைகளாகத்தான் இருக்க முடியும். அதனால தான் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு வந்து சிவபெருமான் உங்களுக்கு இருக்கிறார், நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த பிரபஞ்சத்தில் அவர்தான் உங்களுக்கு துணை அப்படின்னு சொல்லி ஒரு முழுக்க முழுக்க ஆத்மார்த்தமான ஒரு உண்மையை சொல்லி விடைபெறுவதோடு மட்டும் அல்லாமல் மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.